ரைட்டு மக்களே, இவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவோட தான் இருக்காங்க. நமக்கு நல்லாவே தெரியுது. வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து ஏதாவது ஒன்று கொடுத்துடணும், ஒன்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இல்லைன்னா கேப்டன்சி ஏதாவது ஒன்று கொடுத்துடணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. ஸோ கொடுத்து இவனை அப்படியே கேப்டன்சி இது ஃபைனல் வரைக்கும் அழைச்சிட்டு போய் ஃபைனலில் கப்பையும் வாங்கி கையில் கொடுத்து வீட்டுக்கு போப்பா அப்படின்னு அனுப்பிடலான்னு பிளான் பண்ணுறாங்க போல இருக்கு. ஸோ சுத்தமாக அதுக்கு டிசர்வான ஆள் இவன் கிடையவே கிடையாது, சரிங்களா? யாரை சொல்கிறேன்னா ஜெஃப்ரி தான். ஸோ இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மர் யார், இந்த கேப்டன்சி டாஸ்க்கில் எனக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சிக்கு பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கணும். ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. முத்துக்குமரன், பவித்ரா ஜனனி அண்ட் ஜெஃப்ரி. இதில் ஏன்டா ஜெஃப்ரி மேலே மட்டும் உனக்கு கோவம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேவரிசம் ஒன்று போயிட்டே இருக்குது. அதுவும் இவனுக்கு, அதாவது ஜெஃப்ரிக்கு, எஸ்பெஷலி ஜெஃப்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகமாக போயிட்டு இருக்கு. அவனுக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, குட்டி இல்லை, புள்ள இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிரத்தெட்டு கதைகளை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் கேப்டன்சியாக இருக்கட்டும், என்எஃபியாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று கொடுத்து அவனை காப்பாற்றிட்டு போயிட்டு இருக்காங்க. பட் அது எதுவுமே அவனுக்கு சரியான ஒரு இதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அதுவும் லாஸ்ட் வீக்கில் அவன் கேம் விளாண்டானா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரியான கேம் விளாடல. இந்த வீக் இந்த இந்த வீக் டாஸ்க் இருக்குல்ல, இதில் கேம் விளாண்டான்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அது ஃபவுல் கேம். அவங்க விளாண்டது எல்லாமே பிங்க் டீம் டஃப் கொடுத்தாங்க, அது எல்லாத்தையுமே நான் ஒத்துக்கிறேன். கடைசி வரைக்கும் தோக்குற வரைக்கும் டஃப் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க விளையாண்டது எல்லாமே ரூல்ஸ் பிரேக் பண்ணியோ ஃபவுலாகவும் தான் விளாண்டாங்க. பட் அது எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கண்டுக்கவே இல்லை. ஏதாவது அடிச்சுக்கிட்டு தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாரு. ஆனால் நான் என்ன கேட்குறேன், பிக் பாஸ் இந்த கேப்டன்சி டாஸ்க்கில் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. ஏன் முத்துவை மட்டும் எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியல. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் கார்னர் பண்ண கார்னர் பண்ணுறாங்க, பிக் பாஸும் சேர்ந்து கார்னர் பண்ணுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. கலாய்க்கிறதா இருந்தாலும் சரி, நோஸ் கட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும் லைவ்ல அதிகமாக இது எல்லாமே வாங்குற ஒரு ஆளாக இருக்காரு அப்படின்னா அது முத்துக்குமரனாக தான் இருக்காரு. இதை ரெண்டு விதமாக நம்ம ஏற்றுக்கலாம். ஒன்று, பிக் பாஸ் வந்து முத்துக்குமரனுக்கு நல்லது பண்ணுற மாதிரி. இப்போ பிக் பாஸ் வந்து அடிக்கடி அவனை வந்து நான் பண்ணிக்கிட்டே இருக்காருன்னா ஆடியன்ஸுக்கே இவர் ஏன்டா தேவையில்லாமல் அவனே லாக் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வரும், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அவனை பேச விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங்ல வந்து பண்ணலாம். இப்போ கூட கேப்டன்சி டாஸ்கில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பிக் பாஸ் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு கேம் பிளே வந்து பண்ணியிருக்காப்புல, பவித்ரா ஜனனி கேப்டன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அதுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அந்த கேமை பாதியிலே நிப்பாட்டி இந்த மாதிரி விளையாடாதீங்கன்னு சொல்லி போட்டு வறுத்து எடுத்திருக்காரா. நம்ம முத்துக்குமரனுக்கு ரெண்டு கலாயை போட்டுருப்பார் போல இருக்கு. ஸோ அதனால கேமை நிப்பாட்டிட்டு மறுபடியும் கேமை ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. என்னோட கேள்வி என்னன்னா, இந்த வார கேப்டனா திருப்பி ஜெஃப்ரி வந்தா இந்த வாரமும் நாமினேஷன்ல இருக்க மாட்டாப்ல. ஆக மொத்தத்தில் நீங்கள் என்ன பிளான் போடுறீங்கன்னா ஜெஃப்ரியை டாப் ஃபைவ்க்குள்ள கொண்டு போகணும்னு பிளான் பண்றீங்களா? அதுதான் என்னோட கேள்வி, சரிங்களா? முத்துக்குமரன் இப்போ அவர் நிப்பாட்டுறது, அது விட்டு கொடுத்து விளையாடுறது அது தப்பு தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு சில பேர் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, என்ன முத்துக்குமரன் பவித்ரா ஜனனிக்கு விட்டு கொடுக்குறாரா, என்னடா அது ஆச்சரியமா இருக்கு, ஒரு நாடகம் போடுறாரா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், சாச்சனாவுக்கு விட்டு கொடுக்குறேன் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி உருட்டி விட்டு அங்கே போய் வேலையை ஒரு ஒன்று ஒரு வேலையை பார்த்து கேப்டன் ஆகிவிட்டு மறுபடியும் இங்கே வந்து சொன்னாலும் நான் விட்டு தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசுனானே, அப்போ எவனுமே கமாண்டும் போடல, எவனுமே ட்விட்டு போடல, எதுவுமே போடல. இப்போ மட்டும் எங்கே இருந்தா வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட கேள்வி இருக்கு. ஸோ மக்களே, இந்த ஒரு ஃபேவரிசத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. ஸோ இன்னும் நிறைய அப்டேட் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோஸில் போகிறேன். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காம உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.